நான் கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தியபுரம் தாலுகாவில் வேம்பன்னூர் மேற்கு கிராமத்தில் உள்ள ஒரு தென்னை விவசாயி. தென்னையும் வாழையும் தான் பயிர் செய்துக்கிட்டு வந்திருந்தேன். ஒரு மாற்று பயிர் செய்யணுமே என்று நான் ஆலோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது இந்த தோட்டக்கலைத்துறையில் நீங்கள் மாற்று பயிர் வைக்கணும்னு விரும்பினா கோகோ இன்டர் கிராப்பு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அந்த கோகோ மரத்தில் உள்ள லீவ்ஸு தென்னை மரத்துக்கு உங்களுக்கு உரமாகவும் ஒரு நல்ல கம்போஸ்டாக இருக்கும் என்று சொல்லி அதை ஒரு exposure visit agriculture university Coimbatore மூலியமாக என்னை தோட்டக்கலைத்துறை என்னை அழைச்சிட்டு போனாங்க. அங்கே வந்து பொள்ளாச்சி ஆனைமலை எஸ்டேட்டில் ஒரு பதினெட்டு வருஷம் இருபது வருஷம் ஆன கோகோ மரம் இன்டர் கிராப் உள்ள தென்னந்தோப்பில் காட்டி தந்தாங்க சார். அங்கே தென்னை மரமும் நல்லா காய்ச்சிருக்கு, கோகோவும் ஒரு மரத்துக்கு நூறு காய் நூற்றம்பது காய் அழகாக இருக்குது சார். எனக்கு அது ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்தது. நானும் மேற்கொண்டும் சந்தேகங்களை பாடம் நடத்தின அந்த விவசாய கல்லூரியில் உள்ள அதிகாரிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் சார். தெரிஞ்சுக்கிட்டு வந்து நாங்கள் நாலு மரத்துக்கும் இடையில ஒவ்வொரு கோகோ மரம் அப்படி கலப்பாக கோகோ வச்சு, கோகோ வைக்கும்போது ஒரு ஒன்றரை அடி ஆழத்தில் ஒரு குழி வெட்டி அதில் கொஞ்சம் சா மாட்டு சாணி எரு போட்டு மண்ணை நல்லா கிளறி கோகோவை நட்டு தண்ணியை ஊற்றிக்கிட்டே வந்தோம் சார். மூணாவது வருஷம் ஈல்டு வந்துட்டு பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அப்புறமா தோட்டக்கலைத்துறையில் இருந்து எங்களுக்கு அதை எப்படி ஹார்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி ஃபெர்மெண்டேஷன் வைக்கிறது என்று தென்னந்தோப்பிலேயே வந்து டெமோ பண்ணி காட்டினாங்க. நாங்கள் சந்தையை கொண்டு போய் அலைய வேண்டியதில்லை, ஏமாத்திடுவாங்களோ என்னமோன்னு அந்த சந்தேகமே இல்லை. அவங்களே கொள்முதல் பண்ணிக்கிறாங்க. முதல்ல காட்பரிஸ் கம்பெனிக்காரங்க கொள்முதல் பண்ணி அன்னைக்கே செக்கு எங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிரும் போட்டு. அப்புறமா இப்போ மாண்டலேஸ் கம்பெனிக்காரங்க இப்போது ஒவ்வொரு மாதமும் அவங்க அந்த கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிடுவாங்க. நாங்கள் வண்டியில் கார்லையோ ம குட்டி யானையிலையோ கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருவோம். அவங்க அப்படியே எடை போட்டு எடுத்துட்டு எங்களுக்கு அமௌண்ட்டை அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிவிடுவாங்க. எந்த பிரச்சனையும் பத்து பதினஞ்சு வருஷமாக வந்ததே இல்லை, நல்லாவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதனோட எங்களுக்கு கோகோவில் ஏதாச்சும் டிசீஸ் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் தோட்டக்கலைத்துறையை நாங்கள் அணுகி அப்பப்போ ஏதாச்சும் பிரச்சனைனா அதை சால்வ் பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் தோட்டக்கலைத்துறையிலேருந்து நீங்கள் ஊடு பயிராக பெப்பரும் வைக்கலாம், நல்ல வருமானம் கிடைக்கும் என்று சொல்லி இப்போது பூவரசு குச்சி அங்கங்கேயே வெளி வெளி உள்ள இடத்துல கொஞ்சம் நிழல் வர மாதிரி உள்ள இடத்துல நட்டு நாங்கள் பெப்பரும் வச்சு விட்டு பெப்பரில் மூணாவது வருஷத்தில் இருந்தே எங்களுக்கு பெப்பர்லையும் வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு சார். அதை பெப்பரை எப்படி பக்குவம் பண்ணி எடுக்கிறதுன்னு சொல்லி அதையும் தோட்டக்கலைத்துறையினர் வந்து என்னை பன்னியூருக்கு கேரளாவில் அனுப்பி அது எப்படி பெப்பர் பக்குவப்படுத்தி எடுக்கிறது, அது அந்த பஞ்சு அந்த கொலையில் இருந்து எப்படி அதை பிரித்து எடுக்கிறது என்று எல்லாமே சொல்லி தந்து அதையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். விட்டலுக்கு என்னை தோட்டக்கலைத்துறையிலேருந்து அனுப்பினாங்க. கோகோ சம்மந்தமாக மேற்கொண்டு உங்களுக்கு ட்ரைனிங் அங்கே நல்லாவே தருவாங்கன்னு நான் விட்டலுக்கு போனேன் சார். அங்கேயும் ஒரு வாரம் தங்கியிருந்து நல்லா ட்ரைனிங் தந்தாங்க. சகல சந்தேகங்களையும் அவங்க என்னை நிவர்த்தி பண்ணி விட்டுட்டாங்க. காசர்கோடுக்கு எக்ஸ்போசர் விசிட்டுக்கு தோட்டக்கலைத்துறையிலேருந்தே அழைச்சிட்டு போனாங்க. அங்கே சொட்டு நீர் பாசனம் எப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லி அதை நான் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இங்கேயும் எனக்கு போட சொல்லி சொன்னேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் எனக்கு தோட்டக்கலைத்துறையில் இருந்து சொட்டு நீர் பாசனம் அமைச்சு தந்தாங்க. அது நல்லபடியாகவே எனக்கு எல்லா மரங்களுக்கும் தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. எனக்கு அதுவும் ரொம்ப உதவிகரமாகவும் பிரயோஜனமாகவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாகவும் இருந்துக்கிட்டே இருக்குது சார்.